வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று நான் எடுத்து வருவது பிரித்தானியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சாகித்ய விருது பெற்ற பிரபல எழுத்தாளர் வவுனியூர் இரா உதயணன் அவர்களுடைய கடவுளின் பிள்ளைகள் என்ற கதையுடன் தான் நான் இன்று இணைந்து கொள்கின்றேன். எழுத்தாளர்களை ஊக்குவிப்பதுடன் மாத்திரமல்ல, எழுத்தோடு பயணம் செய்கின்ற ஒருவருடைய கதையுடன் தான் நான் இணைந்து கொள்ளுகின்றேன். வாருங்கள், கதைக்குள்ளே செல்வோம். மனோகரன் வாத்தியார் முன் வராந்தாவில் சாய்மான கதிரையில் அமர்ந்து வீரகேசரி பத்திரிகையை வாசித்துக் கொண்டிருந்தார். நித்திரையில்லாத சோர்வு அவர் முகத்தில் தெரிந்தது. மனைவி பூபதிக்கு டெங்கு காய்ச்சல் வந்து ஒரு வாரத்துக்கு மேலாகிவிட்டது. தனியார் மருத்துவமனையில் ஒரு வாரமாக இருந்துவிட்டு வந்த மனைவியை இந்த வயதிலும் நித்திரை கொள்ளாமல் அருகிலேயே பார்த்து வந்தவர் வாத்தியார். ஒரு மாதத்தில் முன்னூற்றி அறுபது பேரை காவு கொண்டிருந்தது இந்த டெங்கு காய்ச்சல். பூபதியை நேரத்துக்கு தாமதமில்லாமல் டாக்டரிடம் கூட்டிச் சென்று காட்டியதால் பூபதி அம்மாவை காப்பாற்றக்கூடியதாக இருந்ததாக டாக்டர் சொன்னார். காய்ச்சலுடன் மூட்டு உளைவு, உடம்பின் தோலில் எங்காவது சின்ன சின்ன சொறி மாதிரி அடையாளங்கள் காணப்பட்டால் அதுதான் டெங்கு காய்ச்சலுக்கு அறிகுறி என்று ஒரு முறை யாரோ சொன்னது வாத்தியாருக்கு ஞாபகத்தில் இருந்தது. அதனால் காய்ச்சல் வந்ததுமே வீட்டில் இருக்க விடாமல் டாக்டரிடம் கூட்டிச் சென்று காட்டினார். ஒரு வார காலமாக அருகிலேயே இருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தனி அறையில் மனைவியை இரவு பகலாக கவனித்த களைப்பும் நித்திரையின்மையும் அவரையும் நன்றாக வாட்டியிருந்தது. பத்திரிகையை வாசித்துக் கொண்டிருந்த வாத்தியாரையே படலையை திறக்கும் சத்தம் தடுத்தது. நிமிர்ந்து மூக்கு கண்ணாடியினூடாக படலையை பக்கம் பார்த்தார் வாத்தியார். அவரது பழைய நண்பன் சிவலிங்கம் வருவது தெரிந்தது. வாங்கோ என்று வரவழைத்த வண்ணம் வாசற்பக்கம் போனவர் சிவலிங்கத்தின் கைகளை பிடித்து உள்ளே கூட்டி வந்து தனக்கு அருகில் போடப்பட்டிருந்த கதிரையில் இருக்க வைத்தார். சிவலிங்கத்துக்கு எழுபது வயதுக்கு மேலே இருக்கும், ஆனால் இன்னமும் கம்பீரமாக காணப்பட்டார். எப்படி மாஸ்டர் இருக்கிறீர்கள்? சிவலிங்கம் கேட்டார். மனோகரன் வாத்தியார் சிரித்துவிட்டு, காலம் ஓடுகிறது, காலத்துடன் சேர்ந்து நாமும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாட்கள் நிற்காது, ஆனால் நாம் ஒரு நாள் இயக்கமற்று நின்று விடுவோம். சிவலிங்கமும் சிரித்துக்கொண்டே தலையாட்டினார். வயது போக போக இன்னும் எவ்வளவு காலம் வாழப்போகிறோமோ என்ற ஒரு உணர்வு அடிக்கடி மனதில் தோன்றுகிறது.
பூபதி அம்மா எங்கே? சிவலிங்கம் கேட்டார். அவ இப்பத்தான் டெங்கு காய்ச்சலிருந்து விடுபட்டு வருகிறா, மனோகரன் வாத்தியார் சொல்லிவிட்டு சிவலிங்கத்தை பார்த்தார். மாஸ்டர், நீங்கள் டெங்கு காய்ச்சல் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். சிவலிங்கம் இழுத்தார். ஓம் சிவலிங்கம், அதன் விளைவுகளும் பாதுகாப்புகளும் பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். மனோகரன் வாத்தியார் எழுந்து சிவலிங்கத்தை கூட்டிச் சென்று பூபதி அம்மாவை காட்டினார். பூபதி அம்மா சிரித்துவிட்டு படுத்திருந்தாள். என்ன சிவலிங்கம், நீண்ட காலத்தின் பின் இந்த பக்கம்? மனோகரன் வாத்தியார் கேட்டார். மாஸ்டர், நான் இந்த சிவன் கோவில் பக்கம் போன இடத்தில் அருகிலேதான் பெற்றோரை இழந்த பிள்ளைகளை வளர்க்கிற ஆசிரமம் இருப்பதாக சொன்னவையால் நானும் போய் அந்த பிள்ளைகளை பார்ப்போம் என்று போனேன். இந்த போர் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தப்பி வந்த பிள்ளைகளில் கன பிள்ளைகளை அங்கதான் வளர்க்கினோம். பாவங்கள், இந்த உலகம் அறியாத சின்னஞ்சிறுசுகள். வாழ்க்கையில் துவக்க கட்டத்திலேயே இந்த பிள்ளைகளின் வாழ்க்கை கேள்விக்குறிகளாக. சிவலிங்கத்தின் குரலில் சோகத்தின் அதிர்வை உணரக்கூடியதாக இருந்தது. என்ன சிவலிங்கம், ஏறக்குறைய எத்தனை வயது பிள்ளைகள்? எப்படி மாஸ்டர் சொல்றது, ஒரு மாத குழந்தையில் இருந்து ஏறக்குறைய பதினஞ்சு வயசு பிள்ளைகள் வர அங்கே இருக்கிறார்கள். இந்த உலகத்தை மறந்து ஓடி திரிந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கை என்பதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாத வயது பிள்ளைகளுக்கு இந்த போர் உள ரீதியாக அவர்களை பாதித்திருக்கும் என்பதிலே கொஞ்சமும் ஐயமில்லை. தாயிடம் பால் குடிக்காத எத்தனை சின்னஞ்சிறுசுகள். நான் அவர்களை பார்க்க போன போது சில பிள்ளைகள் என்னிடம் ஓடி வந்தார்கள். மாமா, சாக்லேட் கொண்டு வந்தீங்களா என்று கேட்ட வண்ணம் ஒரு பையன் என் கைகளை பற்றி கொண்டான். அப்பொழுதுதான் கையிலே அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க ஒன்றும் கொண்டு செல்லாமல் போய்விட்டோமே என்ற உணர்வு என்னை தாக்கியது. மனது வெறும் கையுடன் வந்ததை நினைத்து அழுதது. தம்பி, நாளைக்கு பிள்ளைக்கு சாக்லேட் வாங்கி கொண்டு வாரன் என்று சொல்லி நான் சமாதானப்படுத்தினேன். அது சரி, ஏறக்குறைய எத்தனை பிள்ளைகள் அங்கே இருப்பினும் மருகன் வாத்தியார் ஆவலுடன் கேட்டார். ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பதை தாண்டும் மாஸ்டர். எல்லா பிள்ளைகளுமே பெற்றோரை இழந்த பிள்ளைகளா? ஓம் மாஸ்டர், எல்லா பிள்ளைகளும் பெற்றோரை இழந்த பிள்ளைகள்தான். அவர்களை பெற்றோர் இல்லாதவர்கள் என்று சொல்வதை விட கடவுளின் பிள்ளைகள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும் பணியாட்கள் வே வேலை செய்கிறார்கள். அவர்கள் மிக அன்பாக இந்த பிள்ளைகளை பார்த்து வருகிறார்கள்.
அந்த சிவன் கோயிலிருந்து வருகின்ற வருமானத்தில் தான் இந்த பிள்ளைகளை பராமரிப்பதாக கேள்விப்பட்டேன். அதை விட பல வியாபார ஸ்தாபனங்களும் உதவி செய்வதாக சொன்னார்கள். மாஸ்டர், எனக்கு அந்த பிள்ளைகளை விட்டுட்டு வர முடியல. சொல்லும்போது சிவலிங்கத்தின் கண்கள் கலங்கிவிட்டன. அந்த பிள்ளைகள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரனும் சகோதரியும் அங்கே இருக்கிறார்கள். மனோகரன் வாத்தியார் பார்வையை சிவலிங்கத்தின் மேல் செலுத்திய வண்ணம் ஆவலாக சிவலிங்கம் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். நான்கு வயது சிறுமியின் பெயர் துவாரகா, மூன்று வயது சிறுவனின் பெயர் துவாரகன். அந்த ரெண்டு பிள்ளைகளையும் பணியாட்களில் ஒருவர் எனக்கு அறிமுகப்படுத்தினார். நல்ல விவேகமுள்ள சகோதரர்கள் என்று அவர் எனக்கு சொன்னார். மூத்தவள் துவாரகா எனது கைகளை இறுக பற்றி கொண்டாள். இளையவன் என் மடியில் ஏறி இருந்து கொண்டான். ஒரு கணம் எனது நெஞ்சுக்குள் ஏதோ செய்தது. இந்த பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு நிலை தேவையா? இந்த பெற்றோரை போர் காவு கொண்டு விட்டது. இப்படி இன்னும் எத்தனை பிள்ளைகள் நமக்கு தெரியாத பெற்றோரை இழந்த பிள்ளைகள் அந்த வேலி கம்பிகளுக்கு பின்னால் நின்று இதுதான் உலகம் என்று நம்பும் சின்னஞ்சிறு கடவுளின் பிள்ளைகள். துவாரகனை பார்த்து அம்மா எங்கே என்று கேட்டேன். சாமிகிட்ட போயிட்டா. அப்பா எங்கே? அவர் அம்மாவோட போயிட்டார். என் உடம்பு வியர்த்து நடுங்கியது. இதுவரும் நடுக்கம் காணாத எனது கால்களில் ஒரு நடுக்கம் வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்துவிட்ட எனக்கு இந்த பிள்ளையின் வார்த்தைகள் ரணமாக எனது இதயத்தை தைத்தது. மாமா, துவாரகா என்னை கூப்பிட்டாள். என்ன பிள்ளை? நான் கேட்டேன். மாமா, நானும் தம்பியும் உங்களோட வரட்டா? என் கைகள் அவளை இறுக அணைத்து கொண்டன. கண்கள் கலங்கிவிட்ட நிலையில் அழ முடியாத துர்பாக்கியசாலியாக நான் அமர்ந்திருந்தேன். வாழ்க்கையே எனக்கு வெறுத்தது. கையாலாகாதவன் போன்ற உணர்வு என்னை வதைத்தது. பிள்ளை, நான் இப்ப வயதானவன். உங்களை நான் எப்படி பார்க்க முடியும், பராமரிக்க முடியும்? நாங்கள் உங்களை பார்க்கிறோம் மாமா, துவாரகா சொன்னாள். நான் அழுதே விட்டேன். பூட்டி வைத்திருந்த உணர்ச்சிகள் என்ன அறியாமல் கண்ணீர் துளிகளாக காதோரம் வழிய ஆரம்பித்தன. கடவுளே, இது நியாயமா? என் மனம் கடவுளை கேட்டுக்கொண்டது. பணியாட்கள் வந்து நேரம் போய்விட்டதாக சொன்னார்கள். நான் மடியிலிருந்த துவாரகனை எழுப்பி துவாரகாவின் பிடியிலிருந்து விலக, மாமா, நாங்களும் உங்களோட வரப்போறோம். துவாரகனின் கால்களை இறுக பிடித்து கொண்டான். துவாரகா நான் போட்டிருந்த சேட்டின் பை பிடித்து கொண்டாள். இருவரும் அழுதார்கள். மாமா, நாங்களும் வரப்போறோம். நானும் அழுதேன். பாசத்திற்காக ஏங்கும் அவர்களை பார்த்து நானும் அழுதேன்.
நாளைக்கு உங்களை பார்க்க சாக்லேட் வாரன் நான் சொல்ல அவர்களின் அழுகை மெதுவாக குறைய, அவர்களின் பிடி தளர மெதுவாய் நான் வாசலை நோக்கி நடந்தேன். இந்த வயது போன காலத்திலும் இன்னமும் வாழ வேண்டும் என்ற உணர்வும் ஆசையும் அப்போது எனக்கு உண்டானது. என்னை நேசிக்கும் அந்த அரியா பருவ குழந்தைகளுக்காகவாவது வாழ வேண்டும் என்ற உணர்வு. வீதியோரமாக உங்களின் வீட்டை நோக்கி நடக்கும்போது எனக்குள் நான் ஒரு முடிவு எடுத்துக்கொண்டேன். மனைவியை இழந்து ஐந்து வருடங்களாகிவிட்ட நானும் ஒரு வகையில் யாருமற்ற அனாதைதான். நாளை முதல் நானும் இந்த பணியாட்களில் ஒருவனாக, அந்த பெற்றோரை இழந்த பிள்ளைகளை பராமரிக்கும் ஒருவனாக நான் உயிரோடு இருக்க வேண்டும். அதுவரை அவர்களுக்காகவே ஒரு பணியாளனாக. மனோகரன் வாத்தியார் சிவலிங்கத்தை பார்த்து ஒன்றும் சொல்லாமல் தலையாட்டினார். அவர் மனதிலும் நானும் ஒரு பணியாளனாக அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்தால் என்ன என்ற எண்ணம் வேரூன்றத் தொடங்கியிருப்பதை அவர் முகம் காட்டிக் கொடுத்தது. பாசத்துக்காக ஏங்குவது பிள்ளைகள் மாத்திரமல்ல, பெரியவர்களும் தான் என்ற கருத்தை மையப்படுத்திய வவுனியூர் உதயணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.